ஜூலை 15 செவ்வாய்க்கிழமை. மனத்தாழ்மை. அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாயிருப்பது நலம். நீதிமொழிகள் 16:19. தெய்வீக சுபாவங்களுக்குள் இனிமையான சுபாவம் மனத்தாழ்மையை தரித்திருப்பதுதான். தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தாழ்மையுள்ளவனை அவர் நோக்கி பார்க்கிறார். உலக பிரசித்தி பெற்ற தேவனுடைய ஊழியக்காரனாகிய ஸ்பர்ஜனை குறித்து உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். அவருடைய பிரசங்க சாதுரியத்தினால் ஆயிரக்கணக்கான மக்கள் கர்த்தரண்டை இழுக்கப்பட்டார்கள். அவருடைய ஜெப ஜீவியத்தினால் அநேகர் ஆர்வமடைந்து ஜெப வீரர்களாய் மாறியிருக்கிறார்கள். மேலும் அவரிலே விளங்கிய விசேஷ குணம் ஒன்று உண்டென்றால் அது அவருடைய தாழ்மைதான். ஒரு முறை ஸ்பர்ஜனுடைய ஆலயத்தில் ஆராதனை நடந்து கொண்டிருந்த போது பிரசங்க நேரம் வரையிலும் ஸ்பர்ஜனை அங்கே காணவில்லை. ஸ்பர்ஜனை ஆலயத்து மூப்பர்கள் பல இடங்களில் தேடி பார்த்தபோது அவர் தனியாக ஒரு மூலையிலே முழங்கால் ஊன்றி அழுது கொண்டிருக்கிறதை கண்டார்கள். அவருடைய கண்கள் அழுது சிவந்து போயிருந்தது. ஒரு மூப்பர் வந்து அவரை மெதுவாக தட்டி, பிரசங்க நேரம் வந்துவிட்டது, வருகிறீர்களா என்று அழைத்தார். ஆனால் ஸ்பர்ஜனோ, இல்லை, நான் வரவில்லை. நான் எவ்வளவோ பிரசங்கித்தும் கூட போதுமான அளவு மக்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. ஆகவே இன்றைக்கு கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிற வரையிலும் நான் என்னை தாழ்த்தி அழுது கொண்டிருக்கிறேன், நீங்கள் போய் பிரசங்கியுங்கள் என்றார். மூப்பர் ஒருவர் வேறு வழியில்லாமல் பிரசங்க பீடத்தில் ஏறி தனக்கு தெரிந்த கர்த்தருடைய வசனங்களை பிரசங்கிக்க ஆரம்பித்தார். யாருமே எதிர்பார்க்காத வகையில் அன்றைக்கு 600க்கும் அதிகமான நபர்கள் கண்ணீரோடு மனம் திரும்பினார்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உயர்த்தப்படுவீர்கள். வேதம் சொல்கிறது, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். லூக்கா 14:11. விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நீதிமொழிகள் 22:3-4. இயேசு சொன்ன வார்த்தைகளை மறந்து போகாதையுங்கள். நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். மத்தேயு 18:3-4. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் உங்களை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தும் போது உங்களை அறியாமலேயே கர்த்தரை கனம் பண்ணுவதுடன் மகிமைப்படுத்துகிறீர்கள். அவருடைய ராஜரீகத்தின் ஆள்கையை ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆகவே அவர் உங்களை கனம் பண்ணி ஆசீர்வதிப்பார். உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? மீகா 6:8.